ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். சுக்கிரனுக்கு இந்த பார்ட் 2 வந்து பெண்டிங்கில் இருந்தது இல்லையா, அதை இன்னைக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைவ் ஷெட்யூல் பண்ணியிருந்தேன். அதில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக ஒரு நண்பர் வந்திருக்கார், முத்துராமன்னு சொல்லிட்டு. அவர் ஒரு கொஷின் கேட்டிருக்கார். முதல் கமெண்ட் முதல் லைக்கில் வர்றார் இல்லையா, சரி அவரையும் ஹானர் பண்ண மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஜாதகத்துக்கு பதில் சொல்லிடலாங்கிறதுக்காக எடுத்தேன். இவர் கேட்டிருந்தது April 10th 1995, time of birth 9:24 AM, place of birth Trichy. When will I get married and how is my horoscope sir? In 7th Jupiter is retrograde, will it make any problem? How is my growth? Thank you அப்படின்னு கொடுத்துருந்தார். அதாவது இதில் என்னன்னா மெயினாக கேட்டிருந்ததுங்கிறது மேரேஜுங்கிறத கேட்டிருக்காரு, அது இருக்கட்டும். 7th Jupiter அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னார். இவர் கொடுத்த அந்த டேட் ஆஃப் பர்த் டைமுக்காக நம்ம ஒரு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணுறப்ப அந்த ஜாதகம் வந்து இந்த மாதிரி வருது. அதாவது லக்னமாக வந்திருக்கிறதுங்கிறது வந்து ரிஷப லக்னம், ராசி வந்து கடக ராசி, ஜென்ம நட்சத்திரமா வந்திருக்கிறது ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த 7ஆம் இடத்துல இருக்க குரு தான் இவருக்கு குழப்பத்தை கொடுத்தது. முதல் பாயிண்ட்டு, தனிச்ச குரு 7ல நிற்கக்கூடாது அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனா இங்க வந்து இவர் தனிச்ச குரு கிடையாது. இவர் வந்து எப்படின்னா இந்த குரு வந்து வக்ரமாய் நிற்கிறார் அப்படிங்கிறத அவரே நோட் பண்ணியிருக்கார். Jupiter 7th Jupiter is retrograde, will it make any problem அப்படின்னு. ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறது மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இல்லையா? அப்போ மேரேஜ் லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்குமா, எதுவும் பஞ்சாயத்தா ஓடுமா அப்படின்ற மாதிரியான கொஷின் தான் அவருடைய கொஷின். இப்போ பாருங்க, லக்னம் வந்து ரிஷப லக்னத்துக்கு 7ல குரு தனிச்சு நின்னா பிரச்சனை. ஏன்னா அந்தரன் தனித்து நிற்கையில் அபகீர்த்தி மெத்த உண்டு அப்படின்னு ஒரு பாயிண்ட் வந்துடும் இல்லையா? அப்ப 7ஆம் இடத்துல குரு தனிச்சு நின்றுச்சுன்னா 7ஆம் இடம் பிரச்சனை ஆயிடும். ஆனா இங்க வந்து ப்ராப்ளம் வராது. ஏன் வராது அப்படின்னா அவர் வக்ரம் ஆயிட்டார். அப்ப வக்ரமானா குரு வந்து ட்வின்ஸ்ன்னு அர்த்தம். சரி, அப்ப வந்து இதுல ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்னு, 8க்கு அதிபதி 7ல நின்னா பஞ்சாயத்து வரும் குடும்பத்துல. ஆனா பஞ்சாயத்து வருங்கிறது ரைட்டு, அவர் வக்ரமாகல என்ன ஆகும், அதுக்கு நேர் ஆப்போசிட்டான பலன். அப்ப பிரச்சனை வராது, அமைதியான குடும்பமா ஓடும். இதான் மேட்ரு இதுல. அப்போ ரெண்டாவது, இந்த குருவுக்காக நம்ம இவ்வளவு தூரம் ஸ்ட்ரெயின் பண்ணணுமா அப்படின்னா வேண்டியதில்லை. என்ன காரணம்னா, இந்த ஜாதகருக்கு குரு தசை வர்றதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 84 வயசுல வருது. ஸோ 84 வயசுல குடும்பம் வந்து எதுவும் பாதிக்காம அவர் பார்த்துக்கிட்டா போதுமானது அப்படிங்கிறத வேணா எடுத்துக்கிடலாம். அடுத்த பாயிண்ட்டு, இது கேட்டிருந்தாரு, சுக்கிரன்ல இப்ப செவ்வாய் போயிட்டு இருக்குது, கல்யாணம் எப்போ அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தாரு. சந்திரன் செவ்வாய் இது ரெண்டுமே திருமணத்துக்கான தசா புத்தி தான். ஆனா கிட்டத்தட்ட 2021 நவம்பர்ல ஆரம்பிச்ச சந்திரன் அடுத்து செவ்வாய் முடிகிற வரைக்கும் இதைத்தான் பார்த்துட்டே இருப்பீங்க, திருமணத்தை தான் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இது முடிஞ்ச உடனே ராகு உள்ள வர்றாரு. ராகு வந்து 6ஆம் பாவத்துல சுவாதி சுயசாரம். அப்போ வந்து செவ்வாய் சுக்கிரன் வேணும். செவ்வாய் சுக்கிரன் 6 8 12. அப்போ செவ்வாய் புத்திக்குள்ளேயே கல்யாணம் ஆகிடும். அதாவது எப்போன்னா 2024 செப்டம்பர் 20ங்கிறது வந்து it's a deadline. அதுக்குள்ளேயே வந்து கல்யாணம் முடிஞ்சிடணும்னு இருக்கு. அட்லீஸ்ட் கல்யாணத்தை ஃபிக்ஸ் ஆகுது பண்ணுவீங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அவருக்கான பதில சொல்லியாச்சு, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுங்கிறது 7ல இருக்க குரு பாதிக்காது. இன்னொரு பாயிண்ட் இருக்கு, இவருக்கு குடும்பஸ்தானாதிபதியே நீசம் தான். அப்ப குடும்பஸ்தானாதிபதி புதன் நீசமா இருக்காரு, அது பாதிக்குமா அப்படின்னா புதன் இவருக்கு 13 வயசுல முடிஞ்சு போச்சு. அதனால இனி புதன் தசை பாதிக்கிறதுக்கான அமைப்பும் கிடையாது. அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்து குடும்பஸ்தானாதிபதியான 2க்கு அதிபதி நீசம் பெற்ற நிலையில நின்னாலும், அவர் நீச்சபங்க ராஜயோகத்துக்கே போனாலும், ஏன்னா குரு பார்க்கிறார், அதனால நீச்சபங்க ராஜயோகத்துக்கே போனாலும் 7ல தனிச்ச குருவே இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு குடும்ப வாழ்க்கையில எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, அமைதியான குடும்ப வாழ்க்கை கிடைக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இப்படித்தான் நிறைய ஜாதகத்துல வந்து இந்த தோஷம் இருக்கு அந்த தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பரிகாரம் கோயில் குளம்னு போயிட்டு இருக்கிறது, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணமே ஆகாது, இல்லை கல்யாணம் பண்ணக்கூடாது, பண்ணுனா பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே கல்யாணத்தை தள்ளி போட்டுட்டு இருக்கிறது. இது மாதிரி தவறான முடிவுகள் நிறையா வந்து நம்மளே எடுத்துடுறோம். அதனால இவ்வளவு மோசமா இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா அந்த ஜாதகத்துல, 2க்கு அதிபதி நீசமா இருக்கார், 7ல தனிச்ச குரு நிற்கிறார், 7க்கு அதிபதியும் நீசமாகிறார் அப்படின்னு எல்லாம் எடுத்துக்கிட்டா கூட இந்த 7க்கு அதிபதி ஆக்சுவலா நீசம் ஆகல. ஏன்னா 2 நீச கிரகம் இருக்கு, ஒன்னு வந்து புதன், இன்னொன்னு வந்து செவ்வாய். ரெண்டையுமே குரு பார்த்துறாரு. சார் நீசம் பெற்ற ஒரு கிரகத்தை குரு பார்த்துச்சுன்னா அது யோகம் சார். நீசமாய் கோளும் வக்ர நிலையினில் நிற்குங்காலே ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அடைந்திடும் பலனை கொள்ளும் சூட்சுமம் அறிந்து மற்ற சுவர் நிலை தெரிந்து தக்க மாட்சிமையோடு குருவை மதித்துமே பலனை கூறணும். அதனால இந்த குரு வந்து பாக்குறதுங்கிறதுனால அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நீச பங்கம் ஆயிடுது. அது மட்டும் இல்லாம புதன் வந்து நீசத்துல இருந்தாலும் நீசபங்கமானாலும் ராஜயோகத்திலேயே இருந்தாலும் அவருடைய தசை முடிஞ்சு வச்சு, அதனால இனி வந்து ஃபேமிலி டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. 7ல குரு இருக்கிறதும் ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணாது. அதனால நம்மளா வந்து ஒரு டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கிறேங்கிற பேர்ல தவறான முடிவு எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரியான ஜாதகமா இருந்தா கூட, அதாவது 7ஆம் இடம் 2ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தா கூட அமைதியான குடும்ப வாழ்க்கை கிடைக்கக்கூடிய எத்தனையோ ஜாதகங்கள் உண்டு. ஜாதகத்தை பத்தி நம்ம படிக்கிறப்ப ஆரம்பத்துல நமக்கு இந்த குழப்பமெல்லாம் வரும். அப்படி குழம்பவே வேண்டியதில்லை. நிம்மதியான குடும்ப வாழ்க்கை இந்த ஜாதகருக்கும் கிடைக்கும். அநேகமா அவருக்கும் பதில் வந்திருக்கும், நம்மளும் இப்போ புரிஞ்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.